11th standard subject chemistry unit 7th unit lesson வெப்ப இயக்கவியல். வெப்ப இயக்கவியல் லெசனில் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தது திட்ட உருவாதல் என்ட்ரோபி பார்த்தோம். ஒவ்வொரு ரியாக்ஷன்லையும் ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ இருக்கும். அந்த ஸ்டாண்டர்ட் வேல்யூ தான் நம்ம திட்ட என்ட்ரோபி. ஸோ ஃபார்மேஷன் ஆகிற காம்பவுண்டாக இருந்துச்சுன்னா அதை உருவாதல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உருவாகக்கூடிய திட்ட என்ட்ரோபி தான் டெல் எஸ் எஃப் not அப்படின்னு என்ன பண்ணுறோம், சிம்பிளில் குறிக்கிறோம். இந்த கேல்குலேஷன் நம்ம லாஸ்ட் கிளாஸே பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்குறது நிலைமை மாற்றங்களின் என்ட்ரோபி மாற்றங்கள். நிலைமை மாற்றம். ஸோ அது பொதுவாக இயற்பியல் மாற்றங்கள் சொல்லுவோம் இல்லையா? திடப்பொருள் திரவமாகவும் திரவப்பொருள் வாயுவாகவும் மாறும்போது நிலைமை மாறுது. இந்த நிலைமை மாற்றும் போது என்ட்ரோபி மாற்றங்கள் இருக்குதுன்றதை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அதன்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு திண்மம் நீர்மமாதல், இது உருகுதல் மாற்றம். ஒரு நீர்மம் ஆவியாதல், ஆவியாதல் ஒரு ஆவியாதலுடைய நிகழ்வு. ஒரு திண்மம் ஆவியாதல், திண்மம் வந்து நேரடியாக ஆவியாதல் பண்ணால் அது பதங்கமாதல். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு என்ட்ரோபி மாற்றம் இருக்குது. ஆகிய செயல்முறையின் போது என்ட்ரோபி மாற்றம் நிகழ்கிறது. இம்மாற்றங்களின் போது இரண்டு நிலைமைகளும் சமநிலையில் இருப்பதால் இம்மாற்றத்தினை மீள்முறையில் மாறா வெப்பநிலையில் நிகழ்த்தலாம். ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஆகுதுன்னா லிக்விட் ஐஸும் ஒரு ஈக்குலிபிரியமாக தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈக்குலிபிரியம், அதாவது சமநிலையில் இருக்கிற ஒரு நிகழ்வுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ரிவர்சபிள் அப்படின்ற குறியீடு REV அப்படின்ற குறிக்கிறாங்க. ஸோ அப்போது Q எவ்வளோ அப்சர்விங் எனர்ஜி எடுத்துக்கிச்சோ அந்த அளவுக்கு அது என்ன பண்ணும், என்தால்பி வேல்யூ பெற்றிருக்கோம். அப்போது ஸோ அப்சர்விங் எனர்ஜி எப்படி என்ட்ரோபியை டைரெக்டாக பெற்றிருக்கோ அதே போல் என்தால்பி வேல்யூ டைரெக்டாக இருக்கும். ஸோ இனிமேல் என்ன பண்ணலாம், absorbing energy equal to H வேல்யூன்றதுனால del S equal to del H reversible reaction தான் REVன்னு போட்டு பை டின்றதை போடுவோம். அடுத்து பார்க்குறது உருகுதல் என்ட்ரோபி. உருகுதல் திண்ம பொருள் ஒன்று உருகி திரவமாக மாறும்போது உருவாகக்கூடிய என்ட்ரோபி மாற்றம் தான் உருகுதல் என்ட்ரோபின்னு சொல்லுவோம். இந்த உருகுதல் என்ட்ரோபி பொதுவாக திண்ம பொருள் நம்ம திரவமாக மாற்றத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த மாதிரி உறிஞ்சப்பட்ட வெப்பம் அதனுடைய என்ட்ரோபி மாற்றத்துக்கு சமமாக இருக்கும். ஸோ உருகுதல்ன்றது திரும்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம்னா, அதாவது குளிர் வச்சோம்னா திரும்ப திண்மமாக மாறக்கூடியது. அதனால தான் ரிவர்சபிள்னு சொல்கிறோம். அந்த வேல்யூ தான் ஊற்றுறாங்க. Del S reversible equal to dQ reversible T. So நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உறிஞ்சப்பட்ட வெப்பம் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா என்தால்பி சேஞ்சஸ்க்கு சமமாக இருக்கும். அதை என்ன பண்ணுறோம், டேரெக்டாக ஃபியூஷன். ஸோ உருகுதல்ன்றதை எஃப்ன்ற வேர்டில் கொடுக்குறோம். ஸோ ரெண்டு இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. டெல் எஸ் எஃப் ஜீரோன்னு போட்டிங்கன்னா அது ஃபார்மேஷன், ஃபியூஷன் அப்படின்னு போட்டோம்னா அது உருகுதல். ஸோ அப்போ முழுமையாக என்ன பண்ணியிருக்காங்க, ஃபியூஷன்றதை எழுதியிருக்காங்க, அதை நோட் பண்ணுங்க. இங்கு HF என்பது மோலார் உருகுதல் வெப்பம், TF என்பது உருகுநிலை. ஸோ ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் என்ன பண்ணும், மெல்ட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த உருகுநிலை தான் TF அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபியூஷன் தான் நம்ம எஃப்ன்ற சிம்பிளில் கொடுக்குறாங்க. அடுத்து ஆவியாதல் என்ட்ரோபி. ஆவியாதல்ன்றது வேப்பராக மாறுது.
ஸோ கேஸ் மாலிகுலாக ஒரு லிக்யூட் கன்வெர்ட் ஆகுது இல்லையா? ஸோ வாயு மூலக்கூறாக மாறும்போது உள்ள அதனுடைய என்ட்ரோபி மாற்றம் del S entropy equal to del H V. வின்றது vaporise கொடுக்குது, பின்றது அதனுடைய பாயிலிங் பாயிண்ட். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஃபியூஷன்னா டிஎஃப் உருகுதல், பாயிலிங் கொதிக்கும் போது தான் வேப்பர் ஆகும். ஸோ அப்போ டிபி. ஸோ இந்த ஞாபகம் வச்சுங்க. அப்போ டெல்எஸ் we, டெல்எஸ்வின்றது ஒரு ஆவியாதலினுடைய என்ட்ரோபி மாற்றம். ஸோ டெல் ஹெச்வின்றது ஆவியாதலுடைய என்தால்பி மாற்றம். ஸோ அதுதான் வந்து கீழே என்ன பண்ணியிருக்காங்க, டிபி கொதிநிலையினுடைய வேல்யூவால் நம்ம டிவைட் பண்ணி கிடைக்கக்கூடியது. ஸோ அடுத்து இது என்ன பண்ணியிருக்காங்க, கொதிநிலை கொடுத்துருக்காங்க. அடுத்து புறவேற்றுமை வடிவம் மாறுதல் என்ட்ரோபி. புறவேற்றுமை வடிவம்ன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். கார்பன் கிராஃபைட் எப்படி டைமண்டாக மாறுதோ, டைமண்ட் எப்படி கிராஃபைட்டாக மாறுதோ, இதே போல் ஒவ்வொரு எலமெண்ட்டும் வெவ்வேறு வடிவங்களில் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாறக்கூடிய வாய்ப்பு அப்சர்விங் எனர்ஜியால் தான் முடியும். ஸோ அந்த அப்சர்விங் எனர்ஜி தான் இதனுடைய என்ட்ரோபி சேஞ்சஸை நிர்ணயிக்கிறது. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது புறவேற்றுமை எடுத்து டிரான்சிஷன் சொல்லலாம். ஸோ டிரான்சிஷன்றது மாற்றம். அந்த மாற்றத்தை டீன்ற சிம்பிளில் கொடுக்குறோம். அப்போ டீன்ற சிம்பிளில் கொடுக்கறதுனால del S T, del HT and TT. டீன்றது transition உண்டான டெம்பரேச்சர். ஸோ டிரான்சிஷன் உண்டான டெம்பரேச்சர் ஃபாலோ பண்ணி நம்ம எவ்வளோ க்யூனால டெல் ஹெச் வேல்யூ மாறுதோ அதை வந்து என்ட்ரோபினுடைய சேஞ்சஸ் வேல்யூ அப்படின்றத நம்ம இங்கே நிர்ணயிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்சிபிள் ரியாக்ஷனுக்கு உண்டானது. ஏன்னா புறவேற்றுமை ஒன்றுலேருந்து இன்னொன்று என்ன பண்ண மாறும். ஸோ ஹீட் பண்ணுற புறவேற்று வடிவம் மறுபடியும் என்ன பண்ணணும், கூல் பண்ணும்போது வேறு புறவேற்று வடிவத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து கேல்குலேஷன் 7.7 கொடுத்துருக்காங்க. இதன்படி பார்க்கலாம். ஸோ 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒரு மோல் பனிக்கட்டி நீராக உருகும் போது நிகழும் என்ட்ரோபி மாற்றத்தை கணக்கிடுங்க. பனிக்கட்டியின் மோலார் உருகுதல் வெப்பம் கொடுத்துருக்காங்க 6008 joule mole inverse. So இங்கே டிகிரி செல்சியஸ்னால இது என்ன பண்ணணும், கெல்வினாக மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், 0 degree Celsius converted to 273 Kelvin. இப்போ வாட்டர் மாலிகூல் சாலிட் ஆகிறது லிக்விடாக மாறுது இந்த 273 கெல்வினில். இப்போ நம்ம என்ட்ரோபி கேல்குலேட் பண்ணோம். என்ட்ரோபி உருகுதல்னு சொல்லியாச்சு. டெல் ஹெச் வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ வெப்ப மதிப்பு, உருகுதல் வெப்ப மதிப்பு del H equal to 6008. So அந்த டெம்பரேச்சரை டிவைட் பண்ணால் கிடைக்கிறது டெல் எஸ் உருகுதல். ஸோ இதான் வந்து என்னது உருகுதலினுடைய, அதாவது ஐஸ் உருகுதலினுடைய என்ட்ரோபி மதிப்பு. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க, ஈஸியான கேல்குலேஷன் தான். இதே போல் இன்னொரு கேல்குலேஷன் கொடுத்துருக்காங்க. 351 கெல்வின் வெப்பநிலையில் ஒரு மோல் எத்தனாலை ஆவியாக்கும் போது நிகழும் என்ட்ரோபி மாற்றத்தை கணக்கிடுக. எத்தனாலின் மோலார் ஆவியாதல் வெப்ப மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ மோலார் ஆவியாதல் வெப்ப மதிப்பு பயன்படுத்தி 351 கெல்வினாகவும் கொடுத்துட்டாங்க. அப்போ அப்படியே டிவைட் பண்ணோம்னா எத்தனாலினுடைய என்ட்ரோபி வேல்யூ கிடைக்கும். Thank you, see you next class.